தமிழ்நாட்டில் நிதி பற்றாக்குறை அதிகமாக இருக்கிறது இதை எப்படி சரி செய்ய போகிறீர்கள் என்று திரு தியாகராஜனிடம் கேள்வி கேட்டப்பட்ட போது நமக்கு வரவேண்டிய வணிக வரி சுரங்கம் மற்றும் மதுவில் இருந்து வரக்கூடிய ஆயத்தேர்வை போன்றவை வரவில்லை வருவதில்லை ஆயிரக்கணக்கான கோடிகளை நாம் நிதி இழப்பின் மூலம் இழக்கிறோம் இது என்ன லீக்கேஜ் அவர் யூஸ் பண்ணுறது எக்ஸர்ட் வரி ஒரே ஒரு வரி மட்டும் படிச்சிட்றேன் த லீக்கேஜ் இஸ் அப் டு ஃபிஃப்டி பர்சன்ட் இன் டாஸ்மாக் சிஸ்டம் அதாவது அரசுக்கு வர வேண்டிய வறு வரி வந்து வராமல் போகிறது இல்லை ஐம்பது பர்சன்ட் டாஸ்மாகில் மட்டும்னு திரு தியாகராஜன் அவர்கள் சொல்கிறார் இங்கே அந்த வருவாய் முறையாக அரசு கஜானாவுக்கு சென்றிருந்தால் இந்த பட்ஜெட்டை இவ்வளோ மொக்கையாக போட்டிருக்கலாம் கரெக்டுங்களா உங்களது நிதியமைச்சர் எடுத்து பூர்வமாக சொல்லியிருக்காங்க டாஸ்மாகில் மட்டும் ஃபிஃப்டி பர்சன்ட் போகுது இது போன்ற வரி இழப்பு மட்டும் மொத்த ஜிடிபியில் மூணு சதவீதம் வரை லீக்கேஜ் ஆகும்

அப்ப கேள்வி வருது எல்லாமே டாஸ்மாக் கணக்குல தான் வருதா நம்ம மொனாப்பிளி வச்சிருக்கோம் நம்ம நினைக்கிறோமே தவிர நிஜமாவே மொனாப்பிளி வச்சிருக்கோமா இல்லையா ஏன் டவுட் என்னன்னா ஒருவேளை ஏன் தமிழக அரசே ஏமாற்றப்பட்டிருக்க கூடாது இவரோட வார்த்தைகள் வந்து நம்ம அப்படித்தானே புரிஞ்சுக்கணும் இப்போ பிடிஆர் அவர்கள் எதிர்கட்சியில இல்லை திமுக தான் இருக்காரு அப்படி இருக்கும் போது இவ்வளவு முறைகேடுகள் நடந்தது ஆடிட்டு முதல்ல ஸ்டேட் கவர்மெண்ட் தானே பண்ணியிருக்கணும் அப்சல்யூட்லி அப்சல்யூட்லி நீங்கள் சொன்னது வீடியோல பார்த்தேன்னு சொல்றீங்க பதினைந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று இந்தியன் எக்ஸ்பிரஸ் நாளேட்டுக்கு திரு பி டி ஆர் தியாகராஜன் அப்போது நிதியமைச்சராக இருந்தார் அவர் அளித்திருக்கிற பேட்டியில் இருக்கக்கூடிய அப்படியே படிக்கிறேன் தமிழ்நாட்டில் நிதி பற்றாக்குறை அதிகமாக இருக்கிறது இதை எப்படி சரி செய்ய போகிறீர்கள் என்று திரு தியாகராஜனிடம் கேள்வி கேட்டப்பட்ட போது நமக்கு வரவேண்டிய வணிக வரி சுரங்கம் மற்றும் மதுவில் இருந்து வரக்கூடிய ஆயத்தீர்வை போன்றவை வரவில் வருவதில்லை ஆயிரக்கணக்கான கோடிகளை நாம் நிதி இழப்பின் மூலம் இழக்கிறோம் நிதி என்ன லீக்கேஜ் சரிங்களா அவர் யூஸ் பண்ணுறது எக்ஸாக்ட் வரி ஒரே ஒரு வரி மட்டும் படிச்சிட்றேன் த லீக்கேஜ் இஸ் அப் டு ஃபிஃப்டி பர்சன்ட் இன் டாஸ்மாக் சிஸ்டம் அதாவது அரசுக்கு வர வேண்டிய வரி வரி வந்து வராமல் போகிறது இல்லை ஐம்பது பர்சன்ட் டாஸ்மாகில் மட்டும்னு திரு தியாகராஜன் அவர்கள் சொல்கிறார் இது எந்த வருஷம் சார் சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இப்போ ரெண்டு வருஷம் கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஆயிடுச்சு ஸோ இது வரைக்கும் ஏன் சார் இந்த ஸ்டேட் இருபத்தஞ்சில் இருக்கோமா இதை கன்சிடர் பண்ணலை அவங்க இதை ஆடிட் பண்ணணும்னு ஏன் சார் யோசிக்கல அருமையாக கேட்டிங்க அந்த மீதி ஐம்பது பர்சன்ட் உங்கள் பாக்கெட்டுக்கு வந்தால் அரசுக்கு வரி இழப்புன்னு தானே அவர் சொல்கிறார் இது வந்து இந்த ஐம்பது பர்சன்ட் அரசு கஜானாவுக்கு போயிருக்கும் வருவாய் இழப்பு வருவாய் இழப்பு போயிருக்கும் இப்போ அந்த வருவாய் முறையை இன்னொன்று இவங்களை தான் வந்து பாதிக்க இந்த வருவாய் முறையாக அரசு கஜானாவுக்கு சென்று இருந்தால் இந்த பட்ஜெட்டை இவ்வளோ மொக்கையா போட்டிருக்க வேண்டாம் கரெக்ட்டுங்களா ஐம்பதாயிரம் கோடிமா ஒரு வருஷத்துக்கு டாஸ்மாக வியாபாரம் கடன் வாங்கி இருக்க வேண்டாம் குறைஞ்சிருக்கும் கடன் இல்லைங்களா நான் அந்த கடன் கூட கொடுங்க கூடுதலான ஸ்கீம் போட்டுருக்கலாம் அந்த நூறு குறைஞ்சதே அந்த சிலிண்டருக்கு நூறுரூபாய் மானியத்தை நிறைவேற்றிருக்கலாம் மூன்றரை லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்புன்னு சொன்னீங்க மூணு லட்சம் பேருக்கு கொடுத்துருக்கலாம் அந்த குடும்பங்களுக்கு பூரா உங்கள் வாக்காளர்களாக மாறும் இன்னும் நிறைய அரசோழிகள் நான் பார்த்துருக்கேன் சார் டிஎம் கே தான் எனக்கு வேலை கிடச்சிது சார் அந்த ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி ஒன்று ஆட்சி காலத்தில் அஞ்சு வருஷத்துக்கு ரெக்ரூட்மெண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க நோ குரூப் ஃபோர் நோ குரூப் ஒன் போலீஸ் கான்ஸ்டபிள் எதுவுமே இல்லை ரெண்டாயிரத்தி ஆறில் கருணாநிதி மீண்டும் ஆட்சிக்கு வந்தவுடன் அந்த அஞ்சு வருஷம் எக்ஸாம் எழுதாமல் இருந்தவங்களுக்கு வயசு போயிருக்கும்ல ஆமாம் முப்பத்தஞ்சி தானே மேக்சிமம் முப்பத்தஞ்சு அந்த அஞ்சு வருஷத்துக்குள்ளே முடிஞ்சு போயிருக்கும் அப்போ இவங்க எக்ஸாம் எழுதுறதுக்கு இன் ஆகிடாங்க ரெண்டாயிரத்தி ஆறில் நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் எக்ஸாம் எழுதலான்ட்டு அலோ பண்ணார் இந்த அஞ்சு வருஷம் போச்சு இல்லை அதை அலோவ் பண்ணார் பல பேரை நான் பார்த்துருக்கேன் சார் கலைஞரால் தான் எனக்கு வேலை கிடச்சது சார் அது மாதிரி உங்களுக்கு வாக்குகளாக மாறி இருக்கும் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தியிருக்கலாம் உங்களது நிதியமைச்சர் எடுத்துப்பூர்வமாக சொல்லியிருக்கிறார் டாஸ்மாகில் மட்டும் ஃபிஃப்டி பர்சன்ட் போகுது இது போன்ற வரி மட்டும் மொத்த ஜிடிபியில் மூணு சதவீதம் வரை லீக்கேஜ் ஆகுது தமிழ்நாட்டோட ஜிடி தமிழ்நாட்டோட ஜிடிபியில் மூன்று சதவீதம் வரைக்கும் இந்த லீக்கேஜிலே போதுன்னு சொன்னார் இதை சரி செய்யறதுக்கு என்ன பண்ணிங்க நீங்கள் இன்னொன்று நீங்கள் நல்லா கவனிக்கணும் அவர் சொன்னார் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி அவரை மாத்திரை நாங்கள் கவனிச்சிங்களே அப்ப அந்த மீதி ஐம்பது அவர்கள் தமிழக அரசுக்கு திமுகவை சேர்ந்தவர்களுக்கு நெருக்கடியா இருந்ததா வேறு என்ன காரணம் சொல்லுங்க எனக்கு ஒரு வேலை வந்து பணம் லீக்கேஜ் ஆகுது அதெல்லாம் வந்து தொடர்ந்து வந்து பேட்டி கொடுப்பதால் பேசுவதால் இல்லை வந்து அதை நம்ம வந்து சரி செய்யணும்னு சொல்லிட்டு தொடர்ந்து முயற்சி செய்ததால் திமுக தரப்புல இருந்து அந்த ஆடிட்டுக் கூடாது தூக்கணும் தேவையில்லாம பேசினு தூக்குங்க காரணம் ஆடியோ கார் அண்ட் இவர் சொல்கிறபடி இந்த ஃபிஃப்டி லீக்கேஜ் ஆகாமல் இருந்துச்சுன்னா இதனால் முதலில் நஷ்டத்தை சந்திக்க போவது எஸ்என்ஜி கல்ஸு அக்கார்டு அது நிறைய நிறுவனம் இருக்குது மூணு சொல்றேன் மூணு யார் நடத்துவது திமுக திமுகவினர் யார் பாதிக்கப்படுறது திமுகவினர் யார் சொல்லிருப்பா தூக்குறதுக்கு உங்க நிதி அமைச்சரியா அவர் யாரோட க்ளோஸா இருந்திருக்க முடியும் யார் ஆவியஸ்லி மு கவினரோட ஆமாம் நீங்கள் நல்லா கவனிக்கணும் அமைச்சரை அதிகாரம் யாருடைய இருக்கிறது சொல்கிறாங்க என்ன இப்படி பேசியிருக்காரு என்ன யோ உடியா எவ்வளவோ பேசியிருக்காங்க சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசாத பேச்சா உடியா நீங்கள் என்ன சொல்லியிருக்கண்ணா அவர் திறமையானவர் திமுகவின் இந்த வாக்குறுதிகளை அந்த தேர்தல் வாக்குறுதிகளை எல்லாம் வடிவமைத்ததில் அவர் ஒரு முக்கிய கூறு வகித்தார் ஆயிரம் ஸ்கீம் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமா அவர்கிட்ட தான் கேட்டேன் அண்ணே பண்ண முடியும் நான் பார்த்துக்கிறேன் என்று அவர் உறுதியளித்தார் அவரை போய் மாற்றி நான் என்ன பண்ணுறது போயா எதுக்கு மாற்றணுன்றீங்க நான் என் மரு மக மருமனை பற்றி என்ன பேசிக்கிறார் போ நான் பார்த்துக்கிறேன் போ சொல்லிக்கலாமா மருமகனுக்கு சொந்தக்காரரு மரும மாற்ற சொல்ல மகன் இதெல்லாம் கண்டுக்கிற ஆளு கிடையாது அப்புறம் எதுக்கு மாற்றினீங்க அதுதான் இன்னொரு விஷயம் இருக்குது சார் அப்படி ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆகுது எங்களை பற்றி பேசுகிறான்னா அவங்க செலக்ட் பண்ணிருப்பாங்க நீங்கள் அமைச்சராகவே இருக்க வேணான்னு சொல்லிட்டு இன்னொரு பதவி ஏன் கொடுக்குறீங்க அப்படின்னா அப்போ வந்து உங்களாலே தான் ஆடியோ இதுதான் சிக்கல் நிதி உங்களாலே தான் அந்த ஆடியோ வெளியிடப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நான் பயன்படுத்திக்கிறீங்க அந்த ஆடியோவை எப்படா இருந்தாலும் தூக்கலான்னு பார்த்துட்டு ம் தூக்கு இப்போ சுற்றி இது ஏதா நோக்கி போகுதுன்றது தெரியுதா இவர் நீங்க கண்டினியூ பண்ண விட்டுருந்தீங்கன்னா இந்த லீக்கேஜை குறைச்சிருப்பாரா இல்ல புடிச்சிருப்பாரு புடிச்சிருப்பாரு ரெக்கன்சிலேஷன் ஒண்ணு இவர் பண்ணாரு நான் அது என்னன்றது சொல்றேன் பொதுவா இந்த டாஸ்மாக வந்து குறைக்கணும்னு சொன்னாலோ இல்ல முழுசா இது இருக்க கூடாது அப்படின்னு சொன்னாலோ இவங்க சொல்ற ஒரு விஷயம் தமிழகத்திற்கு வருவாய் இதன் மூலமாக வருகிறது அப்படின்றது தான் ஆனா இப்போ அது வருவாய் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு வரல எங்களுக்கு வருவாய்ன்னு சொல்லியிருக்காங்கம்மா தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டு திமுகவை சேர்ந்தவர்களுக்குதான் இந்த வருவாய் போயிருக்கு வாய் சோ குடிமகன்கள் குடிச்சு நாட்டன் நன்மைக்காக வந்து அத பயன்படுத்தாம வேஸ்ட் தான் பண்ணிருக்காங்க வேஸ்ட் தான் இருக்கு நான் மீண்டும் மீண்டும் சொல்றேம்மா எந்த ஊர்லயும் வந்து எல்லா ஊர்லயும் கன்சியூமர் தான்மா பிராண்டை தீர்மானிப்பான் போய் நீங்கள் ஒரு பெரிய கடைக்கு போறீங்கமா ஒரு மளிகை கடைக்கு போகிறீங்கம்மா பெரிய ஸ்டோர் இருக்குமா டிபார்ட்மெண்டல் ஸ்டோரு போய் பார்த்துட்டு பத்து குளிகிற சோப் அடிக்கிறேன் பார்த்துட்டு எனக்கு இந்த சோப் அப்படின்ட்டு நீங்க எடுத்துட்டு வர்றீங்களே இங்கே இங்க மட்டும் மது கடைகள்ல குடிமகன் விரும்பிய பிராண்டா குடிக்க முடியாது கரெக்டாப்பா கேட்குற பிராண்ட் இருக்காது ஸோ கிங்ஃபிஷர் அப்படின்றது விஜய் மல்லையா அவர்களுடைய பிராண்டுன்னு வைங்களேன் ஒரு எக்ஸாம்பிளுக்கு அவருக்கு போயிட்டு அந்த பர்சன்டேஜை கொடுக்கறதுக்கு பதிலாக நான் தான் திமுகவிற்கு சொந்தக்காரங்க அப்படின்னா அந்த பர்சன்டேஜ் எனக்கு போகணும் ஸோ நான் தயாரிக்கிற மதுபானங்கள் மக்களுக்கு விற்கப்படுகுது இது நீங்கள் கொஞ்சம் காம்ப்ளிகேட் பண்ணி சொல்கிறீங்க நான் இன்னும் எளிமைப்படுத்தி சொல்கிறேன் ஏன் எடுக்கிறது இல்லை இந்த பட்வைசேர் போன்ற நல்ல பிராண்ட்ஸ் வந்து ஏன் இங்கே கிடைக்கிறது இல்லைன்னா எல்லா கொள்முதல்லையும் இவங்க பணம் வாங்குறாங்க அந்த இடியோட ஸ்டேட்மெண்ட்டில் அதான் இருக்குது ஒவ்வொரு கொள்முதலையும் ஒரு கேஸுக்கு இவ்வளோ ரூபாய் ஒரு லட்சம் கேஸ் வாங்குவாங்க ஒரு கேஸுக்கு பத்து ரூபான்னு வச்சிங்கன்னா பத்து லட்ச ரூபா ஓகேங்களா இந்த விற்பனையே ஆகாத பிராண்டுக்கு எடுக்கல இந்த இல்லையோ சொன்னார் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம்ட்டு ஒரு பிராண்டு சொன்னார் அந்த ப்ராண்டெல்லாம் வாங்க மாட்டாங்க அப்போ அவன் ஒரு கேஸுக்கு பத்து ரூபாய்க்கு பதிலாக முப்பது ரூபா கொடுப்பான் புகழ்பெற்ற பிராண்டுகளான அந்த கிங்ஃபிஷர் பட்வைசர் போன்ற பிராண்டுகளை சேர்ந்தவங்க ஒரு கேசுகளை கொடுனா ஐயோ என் பிராண்டு விற்கி என் வாங்கினேன் வாங்க போ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க இதுதான் பிரபலமாகாத தரமில்லாத பிராண்டுகளை இவர்கள் கொள்முதல் செய்வதற்கு ஒரு காரணம் இந்த ப்ரொக்யூர்மெண்ட்டில் ஸ்கேம்னு சொல்லிட்டு இவங்க சொல்கிறாங்கல்ல சார் இது நல்லா விற்கிது என்று இந்த ம ஃபஸ்ட்டு இன்டென்ட் எப்படி பிளேஸ் பண்ணுறாங்க அப்படின்றத நீங்கள் பார்த்துங்க இப்போ இவர் லியோ வந்து ஒரு டாஸ்மாக் அவுட்லெட்டோட சூப்பர்வைசர் சார் போன வாரம் இந்தந்த பிராண்டெல்லாம் விற்று தீர்ந்து போச்சு ஓகேங்களா என்ன வேணும் அடுத்தது இந்த ப்ராண்டே நீங்கள் கொடுத்தீங்கன்னா சீக்கிரமாக விற்கும் அப்படின்னு லியோ இண்டன் கொடுப்பார் இண்டன் பிளேஸ்மெண்ட்டுன்றதுதான் டாஸ்மாக் கோடவுனில் இருக்காங்கல்ல அவங்க தான் அது அவர் என்ன கேட்குறா அதை தான் கொடுக்கணும் இந்த தனியார்கிட்ட இது இருந்தப்போ இப்படி தான் சிஸ்டம் விற்காத பிராண்டு அவன் வாங்கி வைக்க போகிறான் இப்போ என்ன நடக்குதுன்னா லியோ போய் சார் கிங்ஃபிஷர் பிராண்டு நல்லா போகுது எனக்கு கிங்ஃபிஷர் வந்து ஆயிரம் கேஸ் வேணும்னு கேட்குறாருன்னா கிங்ஃபிஷர்லாம் ஆயிரம் கேஸ் இல்லை நூறு கேஸ் கிங்ஃபிஷர் மீதி தொள்ளாயிரம் கேஸு கால்ஸு டென் தௌசண்ட் வாங்கி போ ஏன்னா டென் தௌசண்ட்காரன் ஒரு கேஸுக்கு இவ்வளோன்னு கொடுத்துருப்பான் அதனால் அதை வாங்கி ஸ்டாக் பண்ணுறது இதனால் தமிழகத்தில் மத் மட்டும்தான் மது விவகாரத்தை பொறுத்தவரை கன்சியூமரால் அவங்களுக்கு தேவையான பிராண்டை வாங்க முடியாது இந்த தரமான மது நீங்கள் கேரளா அண்டை மாநிலங்கள் இந்த புதுவை போனீங்க புதுவையிலேருந்து புதுவைக்கு ஏன் வந்து மற்ற மாநிலங்கள்லேருந்து வராங்கன்னா லைக் அங்கே ஃபாரினர்ஸ் நிறைய பேர் வருவாங்க குவாலிட்டியாக கொடுக்கணும் எல்லா மது வகைகளும் கிடைக்கும் நான் என்ன சொல்கிறேன் இந்த தொழிலை நல்லா பண்ணுங்கன்னு தான் சொல்கிறேன் நான் வந்து இந்த பூரண மது விலக்குக்கெலாம் எதிரானவம்மா என்ன காரணம்னால் செய்ய முடியாது ஏழை கலாச்சாரம் கொடுத்துட்டு சாவான் பண்ணாதீங்க அதை நீங்கள் எல்லாம் மது பழக்கமாகச்சு இது சாத்தியமே கிடையாது ஸோ குவாலிட்டியாக கொடுத்தீங்கன்னா அரசுக்கும் வருவாய் தானே வரும் இப்போ தான் நான் சொன்ன அந்த அட்வைஸரு நல்ல ஒரு அற்புதம் நல்ல தரமான விஸ்கிகளை நீங்கள் வாங்கி குடி அதையும் தானே வாங்கி குடிக்க போகிறேன் உங்களுக்கு அதே வருவாய் நூற்றம்பது பர்சன்ட் டேக்ஸும் உங்களுக்கு தான் வரப்போகுது ஏன் அதை கொடுக்க மாட்டேங்க இப்போ தெரியுதா ஏன் கொடுக்குறது அங்கெங்கனாதபடி எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய ஊழல் திரு பழனிசாமி அவர்கள் சொன்னது போல ஆயிரம் கோடி ஊழல்லாம் இது கிடையாது உங்க நிதியமைச்சர் சொன்னது நீங்க ஃபர்தரா ப்ரூவ் பண்ண அந்த ரெக்கன்சிலேஷன் சொன்னால சொல்றேன் கவர்மெண்ட்ல வந்து ஸ்கீம் என்னன்னா அந்த பட்ஜெட்டை பத்தி இப்பதான் பேசணும் ஒரு டிபார்ட்மெண்ட் கால்நடைத்துறைக்கு ஒரு ஸ்கீமுக்காக இந்த வருஷம் ஐம்பது கோடின்னு ஒதுக்கியிருக்காங்க அந்த வருஷம் அந்த கால்நடைத்துறை அதை செலவு பண்ணலன்னு வச்சுக்கங்களேன் அப்படியே தான் ஐம்பது கோடி இருக்கும் நார்மலாக சரண்டர் பண்ணி கொண்டு வந்துடுவாங்க ரெக்கன்சிலேஷன்னா என்னென்னா இரண்டாயிரத்தி பத்தொம்பது இருபதுக்கு நாங்கள் ஐம்பது கோடி ஒதுக்கணும் இரண்டாயிரத்தி இருபது ஏப்ரலில் ஆடிட் பண்ணி என்ன அந்த ஐம்பது கோடி செலவு பண்ணிங்களா கிட்ட செலவு பண்ணாமல் அப்படி இருக்கும் அப்போ அந்த ஐம்பது கோடி திருப்பி கூடு வாங்கி எடுத்த மீண்டும் மொத்த கணக்கு கொண்டு வந்துட்டு இந்த ஐம்பது கோடியை வேறு துறைக்கு ஒதுக்குவது இதுதான் ரெக்கன்சைல் பண்ணி பண்ணுறதுன்றது தியாகராஜன் பட்ஜ் இந்த நிதியமைச்சராக உட்கார்ந்த உடனே இந்த ரெக்கன்சிலேஷன் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணார் எங்கெங்கெல்லாம் அரசோட நிதி பயன்படுத்தப்படாமல் கிடக்குன்னு ஒரு ஆடிட்டுக்கு ஆர்டர் பண்ணுறாரு ஆடிட்டுக்கு ஆர்டர் பண்ணி அந்த ஆடிட்டில் வெறும் ரெண்டு பர்சன்ட் செஞ்சப்போ ரெண்டாயிரம் கோடி கிடச்சிது அப்போது அவர் பத்திரிகையாளர்கிட்டலாம் இந்த விவரத்தை சொல்லிவிட்டு இப்போ தான் தொடங்கியிருக்கோம் தொடங்கினதில் எனக்கு ரெண்டாயிரம் கோடி அவசரப்பட்டு எங்களை பாராட்டாதீங்க ஃபுல் ஒர்க்கு பண்ணி முடிச்சோடனே எத்தனாயிரம் கோடி எடுக்க போகிறேன் கவர்மெண்ட்டு பணம் தான் எங்கேயும் போகல அங்கங்கே கிடக்குது கணக்கு சரி பார்க்காததுனால இவ்வளோ திறமையாக இதெல்லாம் பண்ணுறால் முக்கியமாக மாற்றினதுக்கு ரீசன் இந்த டாஸ்மாகில் மட்டும் ஐம்பது பர்சன்ட் போகுதுன்றதுக்காக தான் அவர் சொல்வதை கேட்காமல் அதை நீங்கள் சரி செய்யாமல் விட்டதோட விளைவு இன்றைக்கி ஈடியில் வந்து நீங்கள் மாட்டிங்களா இன்றைக்கி உங்களது குடுமி மத்திய அரசின் கையில் நேரடியாக மத்திய அரசை எதிர்க்க வேண்டிய எந்த விஷயங்களுக்கும் எதிர்க்க மாட்டாங்க ரூ போட்டுன்னு இருப்பாங்க திருதா யார் ரூ போட்டுன்னு இருக்கிறாங்கன்னு அவங்களுக்கு வசதி தானே இது ஜாலியாக இருக்கலாம்ல நீங்கள் இங்கே சொன்னோடனே நிதியமைச்சர் பதில் சொல்கிறாங்க அண்ணாமலை பதில் சொல்கிறார் ரூ வரலாறு தெரியுமா கன்வீனியன்ட்டாக இருக்கா எப்போ வேணும்னாலும் ஸ்டாலின் வீட்டுக்குள்ளே ஈடி நுழையலாமா சொல்லிடுறேம்மா சத்தீஸ்கர் மாநிலத்தில் முன்னாள் முதல்வர் வீட்டில் நுழைந்து விட்டார்கள் எப்போது வேண்டுமானாலும் நுழையலாம் பாசிச பாஜக நீங்கள் சொல்கிறீங்களே பழி போக கூட நடந்து கொள்ளுதுன்னு நீங்கள் திருநாள் தானே அவங்க பிடிக்கிறாங்களே பொய் வளர்க்காது இன்னும் திமுக ஒரு தலைவர்கிட்ட கிட்ட பேசுனேன் என்ன சார் எதுக்கு சார் இந்த ரூன் தலைவரின் வருது அதான் ரூன் தலைவர் உருட்டினார் அப்படின்றார் எத்தனை ஆண்டுகளாக இருக்குது இலங்கையோட கரன்சி பேர் என்னப்பா அதுவும் ரூபாய் தான் ரூபாய் ஆக்சுவலாக சில கண்ட்ரிஸ் இலங்கை அதுக்கப்புறம் கண்ட்ரிஸ்லாம் ஒரு காலம் வரைக்கும் இந்தியா ரூபாய் தான் யூஸ் பண்ணாங்க அர்த்த சாஸ்திரம் சாணக்கியின் அர்த்த சாஸ்திரத்தில் உருது கூட இல்லை சமஸ்கிருத அது ரூபாய் சமஸ்கிரு சாஸ்திரத்தில் ரூபாய்க்கான குறிப்பேடுகள் இருக்கிறது நீங்கள் பயன்படுத்துகிற ரூவே சமஸ்கிருதம் ஸோ இதை மறைக்கிறதுக்காக தான் இப்படி பண்றாங்க இதோடு முடிய போவது இல்லை இப்போ இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்ட்ரேட்டோட ப்ரெஸ்டிலீஸில் என்ன சொல்கிறாங்கன்னா இடி இனிஷியேட்டட் இன்வெஸ்டிகேஷன் ஆன் த பேசிஸ் ஆஃப் மல்டிபிள் எஃப்ஐஆர்ஸ் ரிஜிஸ்டர்ட் அண்டர் வேரிய செக்ஷன்ஸ் ஆஃப் பிசிஆக்ட் ரிலேட்டட் டு டாஸ்மாக் சர்ப்ரை செக்கு நம்ம சொன்னோம் இந்த டாஸ்மாகில் போய் உங்கள் சர்ப்ரை செக் பண்ணி லஞ்ச ஒழிப்புத்துறை பதிவு செய்த எஃப்ஐஆர் இதில் போட்டிருக்காங்க லஞ்ச ஒழிப்புத்துறை இது போல் பத்திரப்பதிவுத்துறை தொடர்பாக எத்தனை வழக்குகளை பதிவு செய்துருக்கிறது தெரியுமா சர்பை செக்குக்கு நானே சர்வீஸில் இருந்தப்போ போயிருக்கேன் சர்ப்ரை செக்குக்கு ஏகப்பட்ட எஃப்ஐஆர் இருக்கும் பத்திரப்பதிவு துறையில் திடீர் சோதனை கணக்கில் வராத ஒரு லட்சம் கண்டுபிடிப்புன்னு நியூஸ் பார்த்துருக்கீங்களே இது மாதிரி ஏகப்பட்ட எஃப்ஐஆர் இருக்குது டாஸ்மாகில் போடுறவங்க அதில் கூடுறதுக்கு எவ்வளோ ஆகும் இன்னொன்று இதிலேயே அமைச்சர் வந்துடுறாருல மூர்த்தியே இது ஈஸி சார் இது ஆக்சுவலாக வந்து டாஸ்மாக் ஈஸி அது பத்திரப்பதிவுத்துறை வந்து கொஞ்சம் ப்ராடு இது தமிழ்நாடு ஃபுல்லாக போகணும் இது ஈஸியாக டாஸ்மாக்லேயே முடிச்சுக்கலாம் டாஸ்மாக்லேயே முடிச்சிக்கலாம் போக வேண்டியது மந்திரி விடுதானே எதுக்கு தமிழ்நாடு பூரா போய்கிட்டே இது போக மறந்து விட்டேன் இது போக ஏற்கனவே பத்திரப்பதிவுத்துறை ஊழல் தொடர்பாக நாம் பேசிய போது சொன்னேன் பிஎஸ்சிஎல்னு ஒரு ஊழல் சிபிஐ விசாரிக்குதுன்னு சொன்னேன் ஏன்போ இருக்கா அது மூலமாக வர முடியாது ஐடி அதுக்கு எந்த எஃப்ஐஆர் தேவையில்ல சிபிஐ மூலமாக சிபிஐட எஃபேருக்குல வந்துடுவாங்க ஸோ இது தொடக்கம் இது ஒரு இண்டிகேஷன் ஓகேங்களா ஒரு வருஷம் இருக்க தேர்தலுக்கு இப்போ மது மூலமாக முதல் ஒரு குடும்பத்துக்கிட்டே கையை வச்சுட்டாங்க அடுத்து ஒவ்வொரு அமைச்சராக எந்தெந்த அமைச்சர்கிட்ட எல்லாம் நான் ஏற்கனவே சொன்னேன் கொங்குல இருக்கக்கூடிய அந்த அறுபது தொகுதிகள் செந்தில் பாலாஜி பொறுப்பில் வைக்கப்பட்டுள்ள அந்த அறுபது தொகுதிகள் தான் இவர்களது குறி என்று சொன்னேன் குறிவைத்து விட்டார்கள் ஸோ இவங்களோட ஃபண்டை சோக் பண்ணணும் இருக்குதுல ஒரு அஞ்சாறு மினிஸ்ட்டு தானப்பா ரொம்ப கேஷ் ஃப்ளோ அதிகமாக இருக்கக்கூடிய மினிஸ்டு செந்தில் பாலாஜி வேலு மூர்த்தி மூர்த்தி அதன் பிறகு அவர் நேரு நேரு அதுக்கப்புறம் ஒரு நம்ம சுப்பிரமணியம் அவர்கள் மா சுப்பிரமணியம் அவர்கள் ஹெல்த் மினிஸ்டர் ஹெல்த்து அதன் பிறகு எம்ஆர்கேவும் வருவார் அக்ரிகல்ச்சரில் சரியான துட்டு இருக்குது நிறைய பேர் கவனிக்கிறது இல்லை அக்ரிகல்ச்சரில் நல்ல காசு தனி பட்ஜெட் போகிறாங்கன்னா பார்த்துங்க ஆ முக்கியமான விஷயம் மத்திய அரசோட மானியம் அதிகம் அதில் மத்திய அரசு ஏகப்பட்ட விவசாயம் தொடர்பான திட்டங்கள் போகிறது சரியான காசு உரத்துக்கு மானியம் பூச்சிக்கொல்லிக்கு மானியம் இதுக்கு மானியம் விதை மானியம்னு ஆக்சுவலாக நான் ஒரு விஷயம் கவனித்தேன் சார் ஆக்சுவலாக என்னென்னா தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் தான் அந்த விவசாய சங்கங்கள் ஒரு காலகட்டம் வரைக்கும் இருந்துச்சு இப்போ அழிஞ்சிடுச்சு வைப்ரெண்டாக அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கிராமத்துக்கு கிராமம் இருக்கும் நாராயணசாமி நாயுடு அப்போ கிராமத்துக்கு கிராமத்துக்கு இருக்கும் சங்கம் நடக்கும் கூட்டம் நடக்கும் ஒரு போராட்டம்லாம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து போராடுவாங்க அது வந்து கலைக்கப்பட்டு அது கட்சி ஆயிடுச்சு ஆனால் வட மாநிலங்களில் இன்னுமே இருக்காது பஞ்சாப் அவங்க தானே வேளாண் சட்டத்துக்கு எதிரான போராட்டங்களில் முன்னிலையில் நின்றவர்கள் இருக்குது அதான் அதனாலே இங்கே இருக்கிற விவசாயிகளுக்கு மத்திய அரசு எந்த மாதிரியான திட்டங்கள் கொண்டு வருதுன்னு தெரியல மாநில அரசு எந்த மாதிரி திட்டங்கள் வந்து செயல்படுத்துன்னு தெரியல அதனால் எம்ஆர்கே இதில் மனுஷனே நல்ல காசு இருக்குது அதான் எங்கெங்கெல்லாம் கேஷ் ஃப்ளோ அதிகம் அதாவது இப்போது நம்ம அமைச்சர் வந்து இப்போ ஒரு அமைச்சர் இருக்கார்ல அந்த மதிவேந்தனுக்கு வந்து ஒரு பத்து தொகுதி பொறுப்பாக கொடுப்பாங்க ஓகேங்களா நேருவுக்கு முப்பது தொகுதி நாற்பது தொகுதி கொடுப்பாங்க ஒரு செந்தில் பாலாஜிக்கு அறுபது கொடுத்துருக்காங்க இது மாதிரி எந்த அமைச்சர்களுக்கு அதிக தொகுதி பொறுப்பு கொடுத்துருக்காங்களோ அவங்கள நோக்கி ஏடி டார்கெட் பண்ணி வச்சு அவங்கள லாக் பண்ணிட்டாங்கன்னா அவங்க பொறுப்பில் இருக்க தொகுதியில் டல்லாகும்ல இதான் ஐடியா இது தொடக்கம் தொடர்கதையாக தேர்தல் வரை இது நீளும் சீமான் அவர்களுடைய உதவியாளர் காவலர்ல சும்மா தெரிஞ்சவங்க அது ஹெல்ப் பண்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க அவங்களுக்கு இப்போ ஜாமீன் ஆக்சுவலாக நான் நினைச்சேன் அப்பயே ஜாமீன் கிடைச்சிருச்சு அப்படின்னு நம்ம நல்ல நிறைய பற்றி விரிவாக பேசிட்டோம் இப்போது தான் சென்னை உயர்நீதிமன்றம் அவங்களுக்கு அவர்களுக்கு ஜாமீன் வழங்கி இருக்கிறது மறு உத்தரவு வரும் வரை அவர்கள் பூக்கடை காவல் நிலையத்தில் கையெழுத்து கையெழுத்து போட வேண்டும் என்ற நிபந்தனையோடு ஜாமீன் வழங்கி இருக்கிறது இல்லை நம்ம பார்த்தோம் இதுதான் இந்த ப்ராசஸ் இஸ் பனிஷ்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க ஓகேங்களா நான் ஃபிப்ரவரி இருபத்தஞ்சி சம்பவம் நடந்துச்சு இன்னைக்கு தேதி நேற்று இன்னும் இன்றைக்கி தான் வெளில வருவாங்க இல்லை ஒரு பதினஞ்சு அஞ்சு இருபது நாள் ஆகிவிட்டு தான் கொடுத்து கையெழுத்து போடணும் ஓகேங்களா எல்லோரும் பார்த்தோம் அந்த இன்ஸ்பெர்ட் தான் அந்த பாவுபாஜி இன்ஸ்பெக்டர் பேர் என்னப்பா பிரவீன் பிரவீன் பாகுபாஜி பிரவீன் பிரவீனா பிரவீன் ராஜேஷ் பிரவீன் ராஜேஷ் அவர்தான் அந்த காவலரை அந்த பாதுகாப்புக்காக இருந்தவரை அடித்து இழுத்து சென்றார் கூட இருக்கவங்களை அடித்து இழுத்துட்டு எல்லாம் வச்சு ஜீப்பில் போட்டு அழுத்துறாருன்றதான் நம்ம பார்த்தோம் ஆனால் அவர் வெளில வர்றதுக்கு இருபது நாள் ஆகிடுச்சா இதுக்கப்புறம் ஒரு மருவத்தர் ஒரு முறை ஹைகோர்ட் ரிலாக்ஸேஷன் பண்ணுறது வரைக்கும் அவர் ஸ்டேஷனில் போய் கைது போடணும் ஓகேங்களா இந்த வழக்கில் இருந்து அவர் வெடி வெளியே வருவது இப்போது அவர் கைது செய்யப்பட்ட சமயத்தில் அவர்கிட்ட இந்த ஃபோனுகள்லாம் புரிஞ்சிடுவாங்க துப்பாக்கியாக ஸீஸ் பண்ணியிருப்பாங்க இதெல்லாம் திரும்பி வாங்குறதுக்கு ரெண்டு வருஷம் ஆயிடும் சீமானவர்கள் ஆதரவு தருவார்னு வச்சிங்க ஆதரவு இல்லைன்னா ஒரு நிலமை இதுதான் சிக்கல் புரியுதுங்களா அந்த ப்ராசஸ் இஸ் தி பனிஷ்மெண்ட் இதுக்கு தான் சொல்கிறாங்க நம்ம அனுபவிச்சிருக்கில்லையாப்பா இன்னும் கூட வங்கி கணக்கில் தான் கழிப்பு அலைக்கழிப்பு இதுதான் சிஸ்டம் பட்டு பட்டுன்னு போய் கேஸ் போட்டுக்கிறது நீங்கள் அரசின் ஊதுகூடலாக இருந்தால் ஒரு காந்தராஜ் மாதிரி திமுக மேடையிலேயே போய் பேசலாம் ஆனால் முதல்ல ஒரு வாழ்த்து பேசணும் அதை செஞ்சிங்கன்னா எத்தனி வழக்கு போட்டாலும் கைது இருக்காது எதுவுமே இருக்காது நீங்கள் தொடர்ந்து நீங்கள் பே அவர் பேசும் அவதூறுகளே பேசிக்கொண்டே இருக்கலாம் உண்மையாகவே பொம்பளைங்களை தப்பு தப்பாக பேசலாம் பேசலாம் செல்லுப் காங்கிரஸ் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் செல்லுப் பிறந்தகை அவர்களை பற்றி பேசியிருக்கோம் அது யாருமே அவரை பற்றி பேசுனது நான் நான் பேசுகிறோம் எனக்கே புதுசாக இருந்துச்சு நிறைய விஷயங்கள் நீங்கள் சொன்னார் ஏதாவது அப்டேட் இருக்கா ஒரு செல்லு பிறந்தகை பற்றி நமது பப்ளிகேஷன் தொடர்பான அந்த வீடியோ லிங்க்ஸு அதில் நாம் சொல்லியிருந்த விவரங்கள் இவை அனைத்தும் ராகுல் காந்தி அலுவலகத்துக்கும் மல்லிகார்ஜுன கார்கே அலுவலகத்துக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது அப்புறம் தமிழகத்துக்கான மேலிட பார்வையாளர் ஒருவரை நியமித்திருக்கிறார்கள் ஏசிசி அப்சர்வர்னு ஒருவரை நியமித்திருப்பார்கள் அவர் ஒரு பத்து டென் ஃபிஃப்டின் டேஸ்க்கு முன்னாடி வந்துட்டு போனார் அவருக்கும் தமிழகத்தை சேர்ந்த காங்கிரஸ் கட்சியினரை இந்த விவரங்களை எடுத்து அனுப்பியிருக்கிறார்கள் அடுத்த வாரம் காங்கிரஸ் செல்லப்பருந்தை மீதான புகார்களை விசாரிக்க குறிப்பாக அந்த துப்புரவு தொழிலாளர்களை வைத்து அவர் அண்ணன் மகன் பெயரில் நடத்தின அந்த ஜென்கிரின்னு இது தொடர்பாகலாம் கேட்டாங்க என்கிட்ட சின்னியா ஸ்டீட்டில் இருக்காங்க சார் நாங்கள் போய் வீடியோ எடுத்ததுலேருந்து சின்னியாஸ்டீட்டுக்கு யாருமே இல்லை மயிலாப்பூரில் டிக்கி அலுவலகம் இருக்கிறது அங்கே தான் சார் இந்த சாரதியிலாம் உட்காந்து போனீங்கன்னா பிடிக்கலாம் சார் என்று நான் சொல்லியிருக்கிறேன் காங்கிரஸ் குழு விசாரணைக்காக இங்கே வர இருக்கிறது நான் அப்போ சொல்லிட்டேன் சார் கூப்பிட்டான சொல்லுங்கள் எல்லா டீட்டிலையும் நம்மகிட்ட நம்ம ஆஃபீஸில் இருக்குது விடுகிறேன் என்று சொல்லிவிட்டேன் அதற்குள் அடுத்த வாரத்துக்கு மு முடிவதற்கு முன்பாகவே திரு செல்வ பிறந்தகை மத்திய அரசின் நிதிகளை புதிய நிறுவனம் தொடங்கி களவாடி இருக்கிறார் என்று சிபிஐக்கு ஒரு புகாரும் செல்ல இருக்கிறது அதையும் சொல்லிவிடுக்கு ம் சென்னை உயர்நீதிமன்றம் வந்து ஒரு உத்தரவிட்டிருக்கு அதாவது போலீஸ் கமிஷனர் அருண் மீது நடவடிக்கை எடுக்க உத்தரவிட முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க பொய் விடவே இதெல்லாம் சொல்லியிருப்பாங்களே அவர் ரவுடிகளை எல்லாம் பிடிக்கிறார் அதனால் அவரை மாற்றும்படி நாங்கள் உத்தரவிட முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்களே ஆமாம் சொல்லியிருக்காங்க இருக்கும் பார்க்குறதுக்கு இப்போ இந்த நியூஸை நீங்கள் இன்னைக்கு இன்றைக்கி தந்தியில் தான் வந்திருக்கு அந்த தந்தி தானே அது ஆமாம் தந்தி தான் இன்றைக்கி தந்தியில் இந்த நியூஸ் வந்திருக்கு பார்த்த உடனே படிக்கிறவங்க எவனோ பாரியா போய் ஒரு அருண் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டுருக்காருன்னு போய் கோர்ட்டை கேஸ் போட்டு கோர்ட்டே சொல்லிச்சு அருணை மாத்த உத்தரவிட முடியாது அப்படின்னு கோர்ட்டே சொல்லிச்சு பார்த்தீங்களா அப்படின்ட்டு இதை அரசு இருப்பவர்கள் பார்த்துட்டு கோர்ட்டே சொல்லிச்சு அருணை மாத்த உத்தரவிட முடியாது அதனால் அருணை மாற்ற வேண்டாம் என்று அரசு முடிவெடுத்து விடும் என்று நினைக்கிறேன் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு பின்புலம் இருக்கிறது இந்த அதிகாரிங்கள்லாம் இன்டெலிஜென்ட்டாக வேலை செய்கிறோன்னு இப்படி தான் மாட்டிக்குவாங்க திரு வராகி அவர்கள் மீதான அவர்கள் மீது காவல்துறை பதிவு செய்த பொய் வழக்குகள் அத்தனையும் சிபிசிஐடி விசாரிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டது சென்னை உயர்நீதிமன்றம் நாம் அது விவாதிச்சிருக்கோம் என் பொருக்கா போய் கேஸ் போட்டால் மாட்டுவாங்க இவங்க மாட்டினாங்க அப்படின்ட்டு நான் இன்றைக்கி சொன்னேன் கரெக்டுங்களா அப்படி மாற்றும்போது அந்த தீர்ப்பில் சென்னை உயர்நீதிமன்றம் இரண்டு பத்திகளில் ரெண்டு விஷயங்களை சொல்லியிருந்துச்சு ஒன்று வராகி தனது வேலைகளை செய்ய கூ செய்ய விடாமல் தடுக்க வேண்டும் என்ற தீய எண்ணத்தில் சென்னை மாநகர காவல்துறை துணை ஆணையர் மற்றும் ஆய்வாளர் அந்த சுப்பிரமணியன் நம்ம கேசில் கம்ப்ளைண்ட் அந்த அந்தாலும் அப்புறம் ஆரோக்கியம்னு நினைக்கிறேன் ஆரோக்கியம் டு ஒரு டிசி இவங்க ரெண்டு பேரும் வேலை செய்திருக்கிறார்கள்னு பேரா செவன்டீன் பேரா எயிட்டீனில் இந்த வழக்கின் விவரங்களையெல்லாம் பார்க்கும்போதே கற்பனையான புகார்கள் என்பது தெரிய வருகிறது இதெல்லாம் மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட அப்சர்வேஷன் அதனால் நியாயமான விசாரணை நடைபெறாது இந்த ஆய்வாளர் இந்த வழக்கை விசாரணை செய்தால் நியாயமான விசாரணை நடைபெறாது ஆர்டிகல் டுவெண்ட்டி படி வாராகிக்கு நியாயமான விசாரணை நடைபெற வேண்டும் என்று கோருவதற்கு உரிமை உள்ளது அந்த அடிப்படையில் நியாயமான விசாரணை நடைபெற வேண்டும் என்பதுக்காக நான் இதை சிபிசிஐடிக்கு மாற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன் கடந்த வாரம் சென்னை மாநகர காவல்துறை சார்பில் ஒரு மனு உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படுகிறது இதே ஜட்ஜு முன்னாடி வருது இப்போ நான் படிச்சேனே ரெண்டு பேரா இதை ரெண்டையும் நீக்கி உத்தரவிடுங்கள் பேரா செவன்டீன் அண்ட் எயிட்டீன் மேபி ரிமூவ்டுன்னு சொல்லிட்டு இந்த ஜட்ஜுக்கிட்ட இந்த ஜட்ஜிட்ட படிஷன் வருது அந்த உடனே அந்த செவன்டீன் அண்ட் எயிட்டீனில் நான் என்ன சொல்லியிருக்கிறேனோ அதுக்காக தானே நான் சிபிசிஐடிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணேன் அதை போய் நீங்கள் எடுத்து சொல்றீங்க அதெல்லாம் முடியாதுன்டர் முடியாது என்று சொன்னதும் அவங்க என்ன பண்ணுறாங்க சரி இப்போ நீங்கள் சொல்லிட்டீங்க இதை மனசில் வச்சுட்டு அவர் சிபிசிஐடியில் பயஸ்ட்டாக விசாரிப்பாங்கல்ல அதனால இதை கருத்தில் கொள்ளக்கூடாதுன்னு வேணால் போடுங்கன்னு சொன்ன உடனே த இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர் ஷுட் அப்ளை ஹீஸ் மைண்ட் இண்டிபெண்ட்லி அண்ட் கண்டக்ட் தி ப்ரோபு அப்படின்னு போட்டு ஒரு கிளாரிஃபிகேஷன் ஒன்று போட்டு முடிச்சிட்டாங்க ஓகேவா இப்போ திஸ் இஸ் கேஸ் ஃபார் தி கவர்மெண்ட் டு transfer அருண் நானே மறந்துட்டேன் கடந்து வந்துட்டோம் இப்போ தந்தி நியூஸ் பார்த்தோம் எனக்கு அப்புறம் தான் இருந்தாலும் எதுக்கு இது உங்களுக்கு வியப்பா இருக்கா பொதுநாள இல்லைம்மா இல்லமா தான் விஷயமே இருக்கு பொதுநாள வழக்கு தான் போட முடியும் இதில் வராகி போடலாம் இப்போ வராகி தான் பாதிக்கப்பட்டான்றதை சார் நீங்களே இப்படி சொல்லியிருக்கீங்க அவரை மாத்துங்க அப்படின்னு திரு வராகி அவர்கள் நீதிமன்றத்தை அணுகலாம் சம்பந்தம் இல்லாமல் மதுரையை சேர்ந்த ரமேஷ் என்பவர் எதற்காக நீதிமன்றத்தை அணுகுகிறார் ஃபஸ்ட்டு வந்து லீகல் டேர்ம்ஸில் சொல்லணுன்னா திஸ் பெட்டிஷன் இஸ் நாட் மெயின்டைனபுள் ஃபஸ்ட்டு கோர்ட் என்ன கேட்டுக்குங்கன்னா தம்பி நீ யாரு அந்த மனு என்ன தெரியுமா நீ உங்களுக்கு என்ன சம்மந்தம் வராகி தான் பாதிக்கப்பட்டிருக்காரு நீங்கள் யார் அவர் வரட்டும் இல்லை நீ அருணை மாற்றணுன்றதுக்காக வரன்னா ஓகே பொதுநல வணக்கம் போடு கிரிமினல் கோர்ட்டுக்கு எதுக்கு வர ஃபோர் எயிட்டி எதுக்கு வர வழக்கமாக உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு நம்ம கேசிக பெயில்லாம் நம்பர் ஆகுது எத்தனை நாள் ஆகுது நாள் ஆகுது நாலஞ்சு நாள் ஆகுது இல்லையா இரண்டாவது நாளே இந்த வழக்கு நம்பர் ஆயிடுச்சு இதில் ஆர்கியூ பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழக அரசின் குற்றவியல் தலைமை வழக்கறிஞர் திரு ஜின்னா ஆயிரம் உங்களுக்கு கேண்டிடேட் என்ன இருக்குங்களா ஜின்னா அவரே இதில் ஆஜராகி வாழாடி இருக்கிறார் இது போல ஒரு வழக்கு வருகிறது என்று செய்தியாளர்களுக்கு எப்படி தெரியும் இப்போ இந்த தந்தி செய்தியாளர் இருக்கார் அவருக்கு தெரியுமா அது சோர்ஸ் சோர்ஸும் கிடையாது பொடலங்கையும் கிடையாது ஜின்னாவே அவரை அழைத்து சொல்லியிருக்கிறார் தந்தி போட்டுல இந்த செய்தி வந்த எல்லா செய்தியாளர்களையும் ஜின்னா அழைத்து சொல்லியிருக்கார் இதை போடுங்க இப்போது அதில் வந்துருச்சா ஹெட்லைன் படிச்சீங்கன்னா என்ன தெரியும் அருணை மாற்ற உத்தரவிட முடியாது இந்த இப்போ நான் சொன்னேன்ல வேறு செவன்டீன் அண்ட் எயிட்டீன் இதெல்லாம் வெளியில் யாருக்கும் தெரியாது இந்த செவன்டீன் அண்ட் எயிட்டீனை வச்சு நாளைக்கு அருண் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று யார் வேண்டுமானாலும் செல்லலாம் நீதிமன்றத்துக்கு இது டைரக்ட் இண்டெக்மெண்ட் ஆஃப் அருண் அதை சொல்கிறார் பாருங்க வித் மேலஃபைடு இன்டென்ஷன் ரெஸ்பாண்டன்ட் ஒன் அண்ட் டூ ஃபாய்ஸ்ட் ஆஃப் ஃபால்ஸ் கேஸ் தீய நோக்கத்தோடு பொய் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள்னு சொல்லிட்டு சென்னை மாநகர காவல்துறையை ஹைகோர்ட் ஜட்ஜு சொல்லிட்டாரு அதுக்கு தான் இதை ரிமூவ் பண்ணுங்க செவன்டீன் எயிட்டீன் நீக்குங்க சார் ஏற்கனவே அந்த பல்கலைக்கழக மாணவி அந்த வழக்குலயும் அதுக்கு போனாங்க இருக்கா சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போனாங்க இருக்கா இதுலயும் அதே மாதிரி இத நீக்குங்க அதாவது தேவைன்னா நடவடிக்கை எடுங்கன்றதுதான் இது ரொம்ப கிளியராவே சொல்றாங்க இப்ப சார் இந்த யாரோ மதுரை ரமேஷ் தானே கொடுத்திருக்காரு அவர் நீக்குங்கன்னு சொல்லிருக்காரா அவர் அவர் கேக்குறதே நீக்குங்க கோர்ட் இப்படிதான் உத்தரவு போடும் நல்லா தெரியும் அவங்களுக்கு அதான் நீக்க முடியாதுன்னு சொல்லிட்டு கோர்ட் சொல்லிடுச்சுன்னு வைங்களேன் அப்பா அருண் திரு அருண் மேல நீங்க வந்து நம்பிக்கை தெரிவித்து விட்டது இல்லை நடவடிக்கை எடுக்குங்கன்னு சொல்கிறாரா நீக்க உத்தரவிட முடியாதுன்னு சொல்லிட்டு கோர்ட் சொல்கிறான் கோர்ட் அவ்வளோ சொல்லுவாங்க ஏம்பா என்னப்பா இதெல்லாம் ஒரு பேட்டர்னு தூக்கிங்கன்னா அதில் அந்த ஜட்ஜு தள்ளுபடி செய்யும்போது என்ன சொல்லிருக்காங்க அதை பாருங்கள் ஒரு வழக்கை இன்னொரு ஏஜென்சிக்கு மாற்றும் போது கோர்ட்டு சில அப்சர்வேஷன்ஸும் சொல்லும் எங்கெங்கெல்லாம் ஏஜென்சி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோமோ அங்கெல்லாம் இது மாதிரி சொல்லும் அதுக்காக அதை வச்சுக்கிட்டு நீங்கள் ஆஃபீஸரை மாற்றணும் பெட்டிஷன் எடுத்துக்கிட்ட வர முடியாது என்று சொல்லி இவ்வளோ ஓகேவா ஆனால் அதற்காக இதன் அடிப்படையில் அருணை மாற்றக்கூடாது என்று தமிழக அரசை நீதிமன்றம் தடுக்கவில்லை மாத்திட போறவங்களன்றதுக்காக தான் ரமேஷ் வச்சு இந்த பெட்டிஷனு அருணுக்கெல்லாம் மனசில் நினப்பு நம்ம சரியான இன்டெலிஜென்ட்டு அப்படின்னு ரெண்டாவது நாளே நம்பர் ஆயிடுச்சு நம்பர் ஆகி அந்த பெட்டிஷனோட நோக்கமே நியூஸ் பேப்பர்ல செய்தி வர்றதுக்காக தான் ஆ என்ன வந்து நீக்க முடியாது நீக்க முடியாதுன்ட்டு இதெல்லாம் காப்பாற்றாதயோ இது மாதிரி நம்ம பதவி நிதர்ந்து நிரந்தரம்னு நினச்சவங்கெல்லாம் ஆடி காற்றுல தூசி மாதிரி பறந்துருக்காங்க சார்ஜ் ஷீட் வாங்கினார் காப்பி தெரியுமா ஜார்ஜ் வந்து செயிண்ட் ஜார்ஜ் கோட்டையில் அமர்ந்திருக்கும் மன்னர் அல்லன்ட்டு ஜஸ்டிஸ் ஆறுமுகசாமி சொன்னார் வர சொல்லியான என்னன்னா அவரோட பிஎஸ்ஓ பிடிச்சு தூக்கி போயிட்டாங்க ஒரு நாள் இந்த ஆப்ரேஷன் நடத்துவாங்க தெரியுமா தீவிரவாதி மாதிரி போலீஸே அனுப்புவாங்க ஊடுருவோம் மாதிரி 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 டெமோ போலீஸே வந்து திடீர்னு இன்றைக்கி இன்னைக்கு சென்னை சிட்டிலேருந்து ஆப்ரேஷன் நடக்குதுன்னா சென்னை சிட்டியில் எல்லா போலீஸும் அலர்ட் பண்ணி டியூட்டியில் இருக்கணும் போலீஸே வந்து தீவிரவாதிகள் போல் வேடம் போட்டு கடல் வழியாகவும் இங்கே அதை வந்து சென்னையில் ஊடுருவாங்க இவங்க எல்லாம் அந்த வெஹிக்கிள் செக்கப்லாம் பண்ணி அந்த தீவிரவாதியை கரெக்டாக பிடிக்கணும் பிடிச்சா போலீஸ் கரெக்டாக வேலை செய்யுதுன்னு அர்த்தம் இது மாதிரி மாக் ட்ரில்ஸு நடத்துவாங்க இது மாதிரி இந்த போலீஸ் மார்க்டில்ஸ் நடத்திட்டு இருக்கும்போது அவர் ஜஸ்டிஸ் ஆர்மசாமியோட செக்யூரிட்டி ஆஃபிசர் வந்திருக்காரு துப்பாக்கியோட வச்சுட்டு துப்பாக்கியோட வரான்னு தீவிரவாதம் யோ நான் போலீஸ் என்ன தெரியும் தான் இப்படி வரும் நீங்கள் மார்க் வாங்கும்போது தோறதுக்காக நீ இப்படி பண்ற அதெல்லாம் முடியாது யவ் ஸ்டேஷன் ஏரியா வண்டில் ஏரியா இப்போ எது வந்து அங்கே பேசிக்கலாம் ஐயாட்ட பல் சொல்லிட்டு போகணும்னா அவர் சப் இன்ஸ்பெக்டர் என்கூட விஜிலன்ஸில் வேலை பார்த்தவர் ஏரியா வண்டில்ட்டார் யோ நான் ஜட்ஜு பிஎஸ் யோ நீ பல கதையெல்லாம் சொல்லுவேன்னு தெரியும் நீ போலீஸ் அனுப்பிச்ச டம்மி தீவிரதா எங்களுக்கு தெரியும் வா வண்டியில் நீ ஐடி கார்டெலாம் எடுத்து கரெக்ட் ஏறுட்டார் அப்புறம் உயரதிகாரிகள்லாம் தலையடி யோ ஊடியா இருந்தாலன்னு சொன்னோன்னா அவர் போய் ஜட்ஜிக்கிட்ட கிட்ட சொல்றாரு சார் உங்க பேரை சொன்ன சார் சொல்லப்போ தான் சார் நாலு அடி சேர்த்து சொன்ன உடனே சென்னை மாநகர காவல்துறை சம்மந்தமாக இது ஒரு வழக்கு வந்துச்சு எடுத்தார் இது உண்மையான காரணம் ஜட்ஜி அதை எடுத்துக்கல அர் ஆடிட்டாங்க அப்புறம் அடிஷ்னல் கமிஷனரு சேஷஸ் அரோ ஒருத்தர் வந்து மன்னிப்பு கேட்டு சார் சார் பாவம் சார் சார்லாம் சொன்னாங்க இது ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சில் நடந்துச்சு அவர் இன்றைக்கி அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருப்பார் ஜார்ஜ் இன்று வந்து போய் ஒரு குட்கா கெஸ்ட் சார்ஜ் ஷீட்டு அதெல்லாம் பார்த்தும் இவர்கள்லாம் புரிந்து கொள்ளவில்லை இது இந்த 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 கோட் இந்த ரமேஷை வச்சு பெடிஷன் போட்டதுன்னா பார்த்தா குழந்தைத்தனமாக தெரில உங்களுக்கு இப்போ போட்டாங்க அதில் அருணை மாற்றும்படி உத்தரவிட முடியாது அப்படின்ட்டு போட்டார் ஆடு அதுக்காக அவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபரே வராத சரிங்க சார் நான் நிறைய விஷயங்கள் பேசலாம் பட்ஜெட் அதே போல் அரசியல் சம்பந்தம் நிறைய விஷயங்கள் பேசலாம் தொடர்ந்து பேசலாம் ரொம்ப நன்றி உங்கள் கருத்து நன்றி